ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி மிதுன ராசி. கண்ணியமானவர்கள், கடமையானவர்கள், காரியத்தை செயலாற்றுவதில் வல்லவர்கள், நுணுக்கமானவர்கள், அன்பானவர்கள், அறிவானவர்கள். இப்படிப்பட்ட இவர்கள் காலபுருஷனுக்கு 3 என்று சொல்லுடைய காற்று ராசியில், மிதுன ராசியில், உபய ராசியிலிருந்து தானும் வாழ்ந்து மற்றவர்களுக்கு உபயோகமாய் இருக்கும் மிகவும் சாதுரிய யோகம் படைத்தவர்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், கலைப்பிரியர்கள், சினிமாவில் கொடிகட்டி பறப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இந்த 2025இல் இவர்கள் ராசியில்தான் மிருகசீரிடம் 3ஆம் பாகம் 4ஆம் பாதம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானின் அதி தீவிரமான நட்சத்திரமும், திருவாதிரை 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானின் அதிசூட்சம் என்ற நட்சத்திரமும், புனர்பூசம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் வல்லமைப்பட்ட சாதுரிய யோகமும் தன்னம்பிக்கையும் பெரும் பணம் படைத்தவர்களும் இந்த ராசியில் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் கலைப்பிரியர்கள், இவர்கள் கலைப்பிரமாக்கள். இவர்கள் இந்த 2025இல் கடந்த 7 மாத காலங்கள் ஏறுமுகமும் இறங்குமும் இருந்த வண்ணம் இருந்துதான் இருந்தன. ஆனால் இன்று முதல் 2025 26ஆம் தேதி ஜூலை சனிக்கிழமை முதல் வரும் 30 நாட்களுக்கு இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரியமான தன்னம்பிக்கையவும் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய ராஜயோகமும் வரப்போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஏற்கனவே 7க்கும் 10 கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்து கொண்டு அவருடைய விசேஷ தன பார்வையை 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கூட்டாளி ஸ்தானமான அந்த தனுராசியை பார்க்கும்போது தொழில் உங்கள் ஏறுமுகம் இருந்த வண்ணம் இருந்தன. ஆனால் இன்னொரு போனஸாக இன்று முதல் உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோக காரணம், 12 என்று சொல்லக்கூடிய விரய காரணமாகிய சுக்கிர பகவானே குருவுடன் இணைந்து ராசியில் உட்கார்ந்து அவருடைய விசேஷ ஏழா பார்வையை இந்த கூட்டாளி ஸ்தானமான தனுராசியை பார்க்கும்பொழுது நல்ல கூட்டாளிகளின் ஆதரவுனாலும் மனைவி வழி ஆதாயத்தினாலும் இந்த காலகட்டத்தில் பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரமும் பெரும் யோசனையும் கிடைக்கப் போகிறது. நல்ல அறிவாளிகளுக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பொருளாதார நிலை ஏற்படுகிறது. உங்கள் யோகக்கான சுக்கிர பயிற்சி. அந்த சுக்கிர பயிற்சியோடு 10 கூடிய குருபகவானும் இணையும் போது அரசியலில் சாதனமான இருந்தவனுக்கு ஒரு பதவியும் கிடைக்கக்கூடிய நேரமும் ஒரு அரசியல் நீங்கள் பிரமுகராகக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தை கிட்டும். இது இறைவன் பெருமாளுடைய அனுக்கிரகம் என்றே நீங்கள் சொல்லலாம். ஏனெனில் உங்கள் ராசிநாதன் புதன் பகவானே பெருமாள் கூறியவராகிறார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிஞ்சால் மதுரை சென்று கள்ளழகர் ஆலயத்தில் உள்ள பெருமாளை நீங்கள் வழிபட்டும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் இந்த சுக்கிர பயிற்சியால் நீங்கள் தினந்தோறும் வரும் சுக்கிர கோயிலில் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு ஒரு லட்டு இனிப்பு பதார்த்தம் வச்சு ஓ மகாலட்சுமியை போற்றி என்று மல்லிகைப்பூ மலர்களை அர்ச்சனை செய்து வழங்கி வரும் பொழுது யோகம் விருத்தியடையும். மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பசுமாட்டிற்கு இனிப்பு பதார்த்தம், வாழைப்பழமும் அருகத்துக்கீரையும் கொடுத்து வணங்கி வரலாம். யோகம் விருத்தடையும். முடிந்தால் இந்த காலகட்டங்களில் ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளுடைய பாத தரிசனம் பார்த்து வரலாம். கும்பகோணம் அருகில் திருக்கஞ்சனம் சென்று சுக்கிரபகவானை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தினமும் வீட்டிலேயே இங்கே லட்சுமி படத்திற்கு முன்பு ஓ லட்சுமி தேவியே போற்றி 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 என்று 108 முறை சொல்லி வரும்போது உங்களுக்கு வர வேண்டிய விருத்துகள் பணம் வரத்துகளும் தடைகளை நீங்கி இந்த காலகட்டங்கள் நீங்கள் யோகவான்கள் பட்டியலில் வருவது உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த 30 நாட்களுக்குள் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாதனமான ராஜயோகங்கள், பணவரவுகள் தடையின்றி கிடைக்கக்கூடிய நேரங்கள் 5க்கும் 10 கூட இணையும் போது அபூர்வமான தனயோகமும் மிக பெரும் சாதன யோகமும் செய்யக்கூடிய நேரம் ஏற்படும். நல்ல VVIP நட்பு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கிற முயற்சிகள் அனைத்தும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தையும் ராஜ பதவிகளையும் இந்த குரு பகவானும் அசுர குருவாகிய சுக்கிர பகவானும் தேவகுருவாகிய குரு பகவான் இணைந்து பணவரவுக்கு தடையில்லாமல் இந்த காலகட்டத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஜனக்கூட்டத்திற்கு தலைவனாகவும் மிகப்பெரிய பணக்கூட்டத்திற்கு அதிபதியாகவும் ஆகக்கூடிய நேரத்தை இந்த இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்து உங்களை மிகப்பெரிய வல்லமைப்படுத்துவராக மாற்றுகிறாங்க. உங்கள் குரு பகவானுடைய பார்வை ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 9 என்று சொல்லக்கூடிய அந்த கும்பமனையில் இருக்கும் சனி பகவானை ராகு பகவானை பார்க்கும்போது அது குதூகலத்துடன் இந்த பாக்கியங்கள் கிடைக்கப்பட்டு இந்த காலகட்டத்தில் இங்கே வாகனங்கள் மாற்றக்கூடிய நேரமும் வீடு மாற்றக்கூடிய நேரமும் வீடுகள் கட்டக்கூடிய நேரம் ஏற்பட்டு புதிய சொத்தும் வாங்கி இந்த காலகட்டத்தில் மிக அபரிவிதமான பண வளர்ச்சி பெற்று அசாத்தியமான பதவியோகம் பெற்று மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் இந்த 30 நாட்களுக்கு இந்த மிதுனராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.